Match between CHINNAYACHATRAM versus Kaikurichi. இந்த மேட்ச்சை ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் செந்தில், நான் ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். ரெண்டு கெஸ்ட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில என்ன டேவில் சின்னையாசத்திரத்துக்காக அம்ஜத் அண்ணனும் கார்த்தி அண்ணன் நினைக்கிறேன், மாலையீடு கார்த்தி அண்ணனும். அதே மாதிரி கைக்குறிச்சி ஸோ கெஸ்ட் ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தாலுமே அவங்களோட ஓன் பிளேயர்ஸை வச்சு தான் விளாட்றாங்க. யாரையுமே கெஸ்ட்டு செட் பண்ணல. வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பருதி டிஃபென்ஸ் மைண்ட் செட். அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அங்கே பாயிண்டில் நல்லா ஸ்டாப், எக்ஸலன்ட் ஃபீல்டிங் எஃபர்ட். குயிக்கராக வந்துட்டாங்க ஒரு ரன். ஒன் பேட்ஸ்மேன் வந்தால் அம்ஜத் ஆன் ஸ்ட்ரைக். ஃபீல்டர் கையிலே போயிருக்கு, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ லெஃப்ட்டுக்கு சவாலாக தான் இருக்க போது இப்போதைக்கு ஃபுல்லாக ஆப்போசிட் விண்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஆஃப் சைடில் அதன் காரணமாக ஆட பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு, சின்ன மிஸ் ஃபீல்டு, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் தாண்டினா பவுண்டரிக்கான சான்ஸாக வரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ண முடியலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சின்னையாசத்திரம் அணிக்காக சின்னையாசத்திரம் செந்தில். ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட last one more ball. Point தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு, கேப்பில் போயிருக்கு. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்ட்ரி போயிடுச்சு. டைமிங் கிடைச்ச ரெண்டு பாலையும் தெளிவாக படிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரிங்க. முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க சின்னையாசத்திரம். சென்டர் போட ஒரு யங்ஸ்டர் வெங்கட் விரட்டி ஆட பார்த்தாரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் அங்கே ஃபீல்டர் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு dot ball from Venkat. Third one மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆப்போசிட் விண்டா இருந்தாலும் போயிடுச்சுங்க. ஒரு ஆறு. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு Amjad. Fourth one chance for கேட்சுக்கான வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க. சூப்பர்வான கேட்சை பிடிச்சிருக்காரு அம்ஜத். அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஆப்போசிட் விண்டு காரணமாக ஆட முடியல, கம்ஃபர்டபுளாக விக்கெட் பறி போயிருக்கு. ஒரு யங்ஸ்டர் ஒரு நல்ல பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அவருக்கும் ஹாப்பியாக இருக்கும். சின்ன பேட்ஸ்மேனா எங்கள் ரகு பால் வந்த பக்கமாக ஆடினாரு. நல்ல ஃபீல்டிங், டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். க்ளோஸாக வந்துட்டார். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டினாரு, பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. Another one dot ball from youngster கையில இருந்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது ஓவரையுமே இங்கே ரெண்டு ஓவருக்கு பதினேழு, ஒரு ஆறே போயிருந்தாலுமே இந்த ஓவரை ஒரு ஏழு ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. நல்ல ஓவர். தேர்ட் ஓவர் பட இங்கே ஆதி உடம்பு போட்டு விலைக்கு போட்டார். ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப் அவரை தாண்டி போயிடுச்சு. ஒரு பம்பிள் ஆயிடுச்சு அந்த இடத்துல. பாலு ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி தெளிவாக ஆடி இருக்காரு எங்கள் ரகு. நெக்ஸ்ட் ஒன் வரட்டே ஆட பார்த்துருக்காரு. அங்கே அடிக்கிறாங்களா? சான்ஸ் ஃபார் விக்கெட்டா? இல்லைங்க, அடிக்கிற ஸ்டெப்பில் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சரியான யாக்கிங் லென்த், எக்ஸலண்ட் டெலிவரி, சூப்பராக போட்டிருக்காரு இங்கே ஆதி. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக அடிச்சிருக்காரு. ஆனாலும் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். பிரவீன் இருக்காரு பின்னாடி. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பல் not out கொடுத்துருக்காங்க. ஆனால் பேட்ஸ்மேன் நகர்ந்து போயிட்டாருங்க ஸ்டம்பில் பட்டுருச்சுன்னு பார்த்த உடனே. ஸோ இதுதாங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்ஷிப்புக்கு அழகு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு யங்ஸ்டர் தான், கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு தான் இருக்கும். ஆனால் அவுட்டுன்னு தெரிஞ்ச உடனே வெளில போயிட்டாரு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கும். வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸ்னீ பேட்ஸ்மேனாக எங்கள் மாலையீடு கார்த்தி. ரெண்டு கெஸ்ட் அப்படிங்கும்போது அம்ஜத்தை தொடர்ந்து மாலையீடு கார்த்தி என்ன வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் டிபன்ஸ் my sir தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு ரன் அடிச்சு கிரவுண்டுக்கு செட் ஆக ட்ரை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க சின்னையாசத்திரம். கூட அகைன் ஒரு யங்ஸ்டர். முதல் மூணு ஓவரை தொடர்ந்து மணி ஒயிட் போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. பின்னாடி இந்த ஃபீல்டர் சின்ன மிஸ்ஃபீல்ட் நடக்க ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில். இப்போ தான் இங்கே இருந்த ஃபீல்டரை எடுத்து பாயிண்டில் வச்சாங்க. டீப் பாயிண்டில் தெளிவாடி இருக்காரு. செந்தில் பேட்லேருந்து வர பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு, பாஸ்டாக போகுது. அங்கே பருதி விரட்டி போகிறாரு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீலிங். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு ஸ்டெம்புக்கு. சரியான பேஸு, டாட் பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்திருக்காரு. அங்கே பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நகர்ந்து போனார், கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். இருக்கு முப்பத்தி ஆறு. சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே சின்ன ஃபிஃப்த் ஓவர் பட வெங்கடேஷ் வெங்கி ஸ்கூப்புக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிடுச்சுங்க ball.
நான்கு.
Second one again behind the ஸ்டம்பில். இது சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு Karthi. Next one again behind the ஸ்டம்பில் another one பவுண்ட்ரியானு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணலை, பண்ண முடியாது. கரெக்டாக கேப்பை பயன்படுத்தி இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த ஓவரில் பதினாலு ரன் இது வரைக்கும் வந்திருக்கு. லக்கில் இருந்த ஃபீல்டரை எடுத்து ஃபைன் லெக்கில் வச்சிட்டாங்க. சுவிட்சுக்கு திரும்பியிருக்காரு. அகைன் ஸ்டாப் பண்ண முடியலங்க. கரெக்டாக அந்த இடத்துல பம்ப் ஆயிடுச்சு.
நான்கு நான்கு அடித்த வீரருக்கு வாழ்த்து.
ரவுண்ட் பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிருக்காங்க. பிரவீன் நல்ல ஸ்டாப். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு run. Last one more ball. Battle பட்டு வந்துச்சு, கீப்பரால் பிடிக்க முடியல. அகைன் ஒரு பவுண்டரியா ஃபீல்டை விரட்டி போனாரு, ஸ்டாப் பண்ண முடியலங்க. அனதர் ஒன் பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இருபது ரன்னு கிட்ட இந்த ஓவரை பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்கோரு முப்பத்தி ஆறு இருந்துச்சு. இந்த ஓவரில் கியர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கே சின்ன அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. இதோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் மணி.
ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போய் வந்துருச்சுங்க. ஃபீல்டரால் பிடிக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி.
சுவிட்ச் திரும்பி.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு அகைன் ஆறுங்க. இது பேட்டில் பட்டோன்னே தெரியும் ரோட்டெல்லாம் தாண்டி போய் விழுகும்னு நினைக்கிறேன். எஸ், அந்த ரோட்டெல்லாம் தாண்டி கொல்லக்குள்ளே போய் விழுந்திருக்கு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ், ரெண்டுமே சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு மாலையீடு Karthi.
Next one. Again சுவிட்ச் hit.
Third one again சுவிட்சுக்கிட்டு again ஆறுங்க. மூணு சுவிட்சுக்கிட்டு திரும்பி மூணையும் ஆறாக பதிவு பண்ணியிருக்காரு. ஹார்டி சிக்ஸை சுவிட்சு கிட்டில் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. ஃபோர்த் ஒன் அகைன் சுவிட்சு கிட் அகைன் ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிருக்குங்க. நாலாவது ஆறு, ஃபோர் இன் சிக்ஸ் ரோ அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு ஆறு, நாலு சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி.
Fourth one. Again சுவிட்ச் hit.
Fifth one சுவிட்சு தாங்க திரும்புவார், திரும்பிட்டாரு, அடிச்சிட்டாருங்க அஞ்சாவது சிக்ஸை இங்கே. ஸோ அஞ்சு சிக்ஸ் சுவிட்சுக்கு திரும்பி ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு பேட்ஸ்மேன் சுவிட்சுக்கு திரும்பி அஞ்சையுமே பதிவு பண்ணதை நான் இப்போ தான் பார்க்குறேன். சூப்பரான ஒரு சிக்ஸ் மாலையீடு கார்த்தி. ஸோ ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் மாலையீடு நாற்பத்தி எட்டுன்னு இது வரைக்கும் அடிச்சிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர், இதையும் சுவிட்சுக்கு திரும்பி இதையும் அடிச்சிட்டாருங்க. ஆறு ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு மாலையீடு கார்த்தி. ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு.
One more. இதையும் சுவிட்சுக்கு திரும்பி.
இந்த மேட்ச்ல ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி. கடைசி ஆறு பாலையும் ஆறு சிக்ஸ் அடிச்சு அந்த ஆறு சிக்ஸோட ஐம்பத்தி நாலு ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு. ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ், ஆறையுமே சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருந்தாரு எங்க மாலையீடு கார்த்தி. அதன் காரணமா அவருக்கு ஒரு சிறப்பு பரிசு கமிட்டியில இருந்து உடனே கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஃபிஃப்டியும் பதிவு பண்ணியிருக்காரு, வாழ்த்துக்கள். நாலு டார்கெட் அப்படிங்கிற மிகப்பெரிய டார்கெட்டு காரணம் எங்கள் மாலையீடு கார்த்தி. கடைசி ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸு. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ரகு, நான் ஸ்ட்ரைக்கில் பருதி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Senthil. First over first one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். எஸ், பவுண்ட்ரி போயிருக்கு. ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு எங்கள் ரகு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. இந்த மாதிரி ஏக்கச்சக்க பவுண்ட்ரி தேவை. செகண்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாரு. நல்லா stop, dot ball. Third one up to yorker. பின்னாடி இந்த ஃபீல்டர் அங்கே மாறி ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. Fourth one again up to yorker. கிளாசிக்காக அடிச்சிருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரின்னு பார்த்தா பன்னீர் விரட்டி போனார். நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன், ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் பட்டு போனுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிருந்தா மாலையீடு கார்த்தி விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியல. இந்த வாரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி, ரெண்டு பேட்டுமே ரகு அண்ணன் பேட்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுங்க. அங்கே ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல. மூணாவது பவுண்ட்ரி. முதல் ஓவரில் பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க கைக்குறிச்சி. செகண்ட் ஓவர் போட மாலையீடு கார்த்தி சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி பாலுக்கு போனார். ரகு ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி சூப்பராக அடிச்சாருங்க. லாங்காக ஃபீல்டரை இப்போ தான் உள்ளே வச்சுருந்தாங்க. பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி. பருதி பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே செந்தில் இருக்காரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க. ஒரு ஃபுல் ஷாட் தாண்டி கண்டிப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஆறு தேவையான ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும்.
Wait.
Fifth one நேருக்கு நேர் அங்கே பின்னாடியே ஃபீல்டர் உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. மாறி நல்லா ஸ்டாப். ஒரு run. Sorry, dot ball. Last one more ball. போன பால் ஒரு ஒய்டு. நேருக்கு நேர் அடிச்சிட்டாருங்க. அனதர் ஒன் ஆறா பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரியோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு பவர் பிளே ஓவரும் இவங்களுக்கு தேவையான ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு பெரிய டார்கெட் அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க கைக்குறிச்சியில். தேர்ட் ஓவர் பட செந்தில் பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணுங்கிற காரணத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் பாலுக்கு போக டாட் பாலாக மாறி இருக்குது. செகண்ட் ஒன் சூச்சிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே செல்வா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. அந்த தன் முன்னாடியே வந்து பிடிச்சிருக்காரு. ஒரு ரன். ஃபோர்த் ஒன் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ரகு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை மிஸ் ஆயிடுச்சு. டாட் பால். நல்லா கம்பேக். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க ஒரு ஆறு. சைஸாக இந்த பக்கமும் மேட்சை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்ரி ஓவர் பதினஞ்சு ரன் ரேட்டு கிட்ட தேவை அப்படிங்கும்போது நல்லா எடுத்துகிட்டு போகிறாங்க மேட்சை. எங்க லாஸ்ட் ஒன் மோர் பால் உடம்புல பட்டிருக்குங்க. நல்லா கம்பேக் பவுலர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ இனிமேல் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா கெஸ்ட்டு ஒரு பவுலர் தான் போடலாம் அப்படின்னு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது ரிமினி இருக்க மூணு ஓவருமே நியூ பவுலர் தான் யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயம். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்று அடிக்கணும்னு நினைக்கிறேன். பொறுத்தவர் படம் எங்கள் சூர்யா ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படல. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு dot ball. Third one again ஒரு டாட் பால். கன்சிடர் மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் சூர்யா. ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சுவிட்சுக்கு திரும்பி செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே பருதி பேட்டில் இருந்து.
சுவிட்சுக்கான try.
Fifth one again சுவிட்சுக்கு தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக போகுது. பின்னாடி ஃபீல்டர் செந்தில் இருந்தார். அதுக்கிடையில் ரகு பிடிச்சிருக்காரு. ஒரு run. Last one more ball. இந்த ஓவரில் சூப்பராக அடித்தார். கவர்ஸில் அங்கே சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஒரு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு. இந்த ஓவரும் விரட்டி ஆடிக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் ஒரு ஹோப் வச்சுருக்காங்க மேட்சை மாற்றிடலான்னு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ரேட்டும் ஒரு பக்கம் நிப்பாட்டாமல் கொண்டு போய்க்கிருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. கடைசி ரெண்டு ஓவர், நாலு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு கரெக்டாக நாற்பது ஆடணும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ரெண்டுமே நியூ பவுலர். இந்த ரெண்டு பேட்ஸ்மேனுமே கிரவுண்டுக்கு செட் ஆகிட்டாங்க. ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட இங்கே செல்வா. மேட்ச் ஓவர். காலில் பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. குவாலிட்டி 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 அப்படின்னே சொல்லலாம். எத்தனை தடவை சொன்னாலும் இங்கே அடங்கும். நின்ன இடத்துலேருந்து கவர்ஸில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரகு.
Super.
Next one நல்லா comeback bowler, dot ball. Next one உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் fielder Amjad. Single. Fifth one சுவிட்சுக்கு திரும்பியிருக்காரு. ஃபுல் டாஸ் பால். பின்னாடி இந்த பால் ரெண்டு ரன், நோ பால் அடங்கும். அடுத்த பால் கிரிக்கெட் பாலாக இருக்க போகுது. Last one more பால். சுவிட்சு கேட் நல்ல கம்பேக் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி நாலு. கடைசி ஆறு பாலுக்கு முப்பது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு டீமுமே ஒரே ஸ்கோர் தான். கடைசி ஓவரில் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு மலையீடு கார்த்தி. இப்போ ஆறு பாலுக்கு அஞ்சு சிக்ஸ் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சுட்டாருங்க. ஆறு சிக்ஸ் தேவை அப்படிங்கிற நிலைமையில முதல் சிக்ஸ் இங்கே அடிச்சிருக்காரு ரகு. பார்க்கலாம் மேட்ச்ல ட்விஸ்ட் ஏற்படுத்துதா அப்படிங்கிறதா இங்கே ஸ்ட்ரெயிட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போட்டாருங்க. இங்கே போன பால் ஒரு வீடு போயிருக்கு. அஞ்சுக்கு இருபத்தி மூணு. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா? ரெண்டு ஓவரில் முக்கியமான நேரத்தில் ஒரு வேல்யூபிள் டாட் பால் அப்படின்னு தான் சொல்லணும். நாலு பாலுக்கு நாலு பாலையும் கிளியர் பண்ணணும். ஆட முடியுதான்னு பார்க்கலாம். ஒரு டாட் பால் ஃபார் ஏன்னா சின்ன சத்திரம். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே அம்ஜத் நல்லா டேக்கணுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒரு முனையில் ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் ரகு பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் மேட்சாக கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ நிறைய டீமுக்கு இது கண்டிப்பாக மோட்டிவேட் ஆகிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஸ்கோராக இருந்தாலுமே அதை விரட்டி எடுத்துகிட்டு போகணும்னு போனார். ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனார். பட் மேட்சை முடிச்சு கொடுக்க முடியல. ஹல்லக் ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு வீடு போயிருக்கு. சூப்பராக அடிச்சிருக்காருங்க ஸ்கொயர் லெக்கில். எந்த பேட்ஸ்மேன் உள்ளே வந்தாலும் பந்தை வெளில அடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்திருப்பாங்க போல்.
சூப்பராக அடிச்சிருக்காரு.
Last one more again அடிச்சிருக்காருங்க. Back to back இங்கே ரெண்டாவது சிக்ஸு. உள்ள அந்த ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஸோ கை குறிச்சி இங்கே கிரவுண்டில் ஒட்டு மொத்த கவனத்தை ஈர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு ஒர்த்தான ஒரு மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் எண்பத்தி நாலு விரட்டி போயிருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே மாலையீடு தளபதி அவர் ஒரு ஹீரோனா, இந்த பக்கமாக ரகுவண்ணன் ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ். ஸோ பெரிய டார்கெட்டாகவே இருந்தாலும் அந்த மேட்ச்சில் கடைசி வரைக்கும் ஒரு யங்ஸ்டர் பட்டாளத்தை வச்சு தலைமை தாங்கி விளையாடுற ஒரு டீம் அப்படிங்கிறபோது யங்ஸ்டருக்கு கண்டிப்பாக எத்தனை வருஷம் ஆனாலுமே இவர் ஒரு ஹீரோவாக தாங்க இருப்பார். உண்மையான பொட்டு வச்ச தங்க கூட இவருக்கு போடலாம். சரி ரகுண்ணா, ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும். ஸோ பெரிய டார்கெட்டு என்ன மாதிரி மைண்ட் செட்டில் உள்ளே வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
எவ்வளோ பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் நம்ம சேஸ் பண்ணணும், அவ்வளோதான். ட்ரை பண்ணோம், முடியல, பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம்.
முடியலைன்னாலும் உங்களோட எஃபர்ட் வேறு லெவல். வாழ்த்துக்கள் ப்ரோ. மேட்சுக்கான man of the match Raghupuram Kaikurichi. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நிறைய டீமுக்கு ஒரு மோட்டிவேட் கொடுக்குற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு போனார். வாழ்த்துக்கள் ப்ரோ. மாதிரி ரகுவண்ணனுக்கு பார்ட்னர்ஷிப்பாக ஒரு யங்ஸ்டர் கொஞ்சம் கூட ஐயமே இல்லாமல் பெரிய டார்கெட்டை நோக்கி இவருமே நல்லா ஆடி எடுத்துகிட்டு போனார். அதன் காரணமாக நம்மால் ஒரு கிரிக்கெட் கிளப்லேருந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸை ஸ்பான்சர் பண்ணுறாங்க, ஐநூறுரூவான்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் ப்ரோ.